அபரிமிதமான செல்வ செழிப்பு உங்களுக்கு கிடைக்கணும்னா உங்க லக்னம் எந்த லக்னம்னு பாருங்க. அந்த லக்னத்திற்கு மூன்று ஆறு பத்து பதினொன்னுல உபஜயஸ்தானத்துல ராகு இருக்கிறார். தன்னுடைய தசை நடத்தும் பொழுது சுபருடைய பார்வை சுபருடைய சேர்க்கையில ராகு இருந்தால் அபரிமிதமான செல்வ செழிப்பு கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்க மீன லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, மூன்றாம் இடத்துல ரிஷபத்துல சுக்கிரன் வீட்டுல ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோ. அவரை குரு பார்த்துட்டா சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார், குருவோட பார்வையில் இருக்கிறார். அப்ப வாழ்க்கையில ராகு தசை நடக்கும் பொழுது கண்டிப்பா அபரிமிதமான செல்வ செழிப்பு கிடைக்கும். நம்முடைய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் பலகட்ட ஆய்வுக்கு பிறகு ராகு தசை நடத்தும் பொழுது ராகு எந்தெந்த இடத்துல இருந்தா யோகத்தை தரும்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஆ மேடம் எருது சுறா நண்டு கன்னி ஐந்திடத்தில் கருநாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடை தனித்தொயிலும் ராஜயோகம் செப்பே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உண்மையாலுமே பூமேடைன்னு என்ன, பஞ்சு மெத்தை போல அந்த மெத்தையில படுத்து யார் உருளுவாங்க அப்படின்னா ஆ மேடம் எருது சுறா நண்டு கன்னி. ஆ மேடம், மேடம்னா மேச ராசியில், எருதுனா ரிஷப ராசி, சுறானா மகர ராசி, கடகம்ங்கிறது கடக ராசி, கன்னினா கன்னி ராசி. அப்போ ஆ மேடம் எருது சுறா நண்டு கன்னி ஐந்திடத்தில் கருநாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடை தனில் தொயிலும் ராஜயோகம் போற்றிடுவர். வேறு இன்னும் புகழக்கேளாய் ஏமாறாதே நான்கு கேந்திரத்திலும் கிரகம் இருந்ததாயில் தேமேவு பர்வதமாம் சீமானாகும் யோகம் செப்பே. அப்போ ஏமாறாதே நான்கு கேந்திரத்திலும் அப்படின்னா லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்துல மட்டும் எல்லா கிரகங்களும் இருக்கு. அப்ப லக்ன கேந்திரத்துல எல்லா கிரகம் இருந்துச்சுன்னா தேமேவு பர்வதமாம் சீமானாகும் ராஜயோகம் செப்பே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்துல எல்லா கிரகம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோமே. லக்னத்தின் அதிபதியும் கேந்திரத்துல தான் இருப்பார், ராசியின் அதிபதியும் கேந்திரத்துல தான் இருப்பார், தசா நடத்தக்கூடிய தசா புத்திகளும் கேந்திரத்துல இருக்கிறனால உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பான வாழ்க்கையை, அபரிமிதமான வாழ்க்கையை சீமான கொப்பா வாழ்வீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பணக்காரனா செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்வீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆ மேடம் எருசுரா நண்டு கண்ணி ஐந்திடத்தில் கருநாகம் அமர்ந்து நிற்கில் பூ மேடை தனித்தொழிலும் ராஜயோகம் சொல்லியிருக்கிறதுனால mesham, rishabham, அதற்கு அடுத்தபடியாக kadagam, கன்னி, மகரம் இந்த அஞ்சு இடத்துல உங்களுக்கு ராகு இருக்குது. அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்கள் லக்னத்திற்கு மூன்று பதினொன்றாம் இடமா வர்றார். அதுவும் சுபரோட வீட்டில் இருக்கிறார். கண்டிப்பாக ராகு தசை நடக்கும் பொழுது சுபர் சேர்க்கை சுபர் தொடர்பில் இருந்தால் நூறு கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடி பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அற்புதமான ஜாதகம் உங்கள் ஜாதகம். இது எல்லாத்துக்கும் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும்.